அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மிதுனம் ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த ஜூன் மாத கிரக நிலைகளை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க, குறிப்பா மிதுனம் ராசிக்கு மெல்ல மெல்ல இருள் விலகுதே அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலங்கள்ல இருந்து வந்த குறிப்பா வேலையில உங்க கூட பணிபுரிந்த உடன் பணிபுரிகளால சில பிரச்சனைகள் அல்லது மேலதிகாரிகளுடைய டார்ச்சர், டென்ஷன், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு டிப்ரெஷனோட இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பா பல விஷயங்கள்ல எதிர்த்தவர்கள், உறவுகள்ல கூட நான் சொல்றேன், எதிரிகள், எதிர்ப்புகள் இதெல்லாமே அடங்கும். ஏன்னா லாபஸ்தானாதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று பதினொன்னாம் பாவகத்துல இருக்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவ். உங்களுடைய அதிரடி ஆட்டம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள், பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு போட்டியாளர்கள் உங்ககிட்ட சமாதானம் பேசுறதுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல டிப்ரெஷனோ டென்ஷனோ இனிமேல் இல்லை. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீங்க இல்லாம நிம்மதியா இருக்கலாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. குறிப்பா வந்து கடந்த காலத்திலேயே சொல்லியிருப்பேன், எதிர்பாலினுடைய அஃபெக்ஷன் அட்ராக்ஷனால கூட வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நேம் ஷேக் ஆகுறது அல்லது அவர்களால சில பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் கூட வேலையில ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். போன மாதம், அதுக்கு முந்தின மாதங்கள் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே போன மாதமே குறைஞ்சு போயிருக்கும். இந்த மாசம் முழுசா கிடையாது. இந்த எதிர்பாலினரால் வந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. அதே போலதான் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பனிரெண்டாம் பாவகத்துல பனிரெண்டாம் அதிபதியாகவும் ஐந்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று ஏறத்தாழ ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரல இருக்கு. சூரியன், குரு, புதன் இந்த நாலு கிரக சேர்க்கை. மாதத்தோட முதல் ஒரு பதினாலு நாள் எடுத்துக்கிட்டாக்க கொஞ்சம் பணம் விரயம் ஆகிற மாதிரி நிறையவே இருக்கும். அது சுப விரயங்கள் தான். பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஐந்து குருவனாக வராரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க பிள்ளைகள் தொடர்பாக சுப விரயங்கள் ஏற்படும். சில பேருக்கு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது அல்லது பிள்ளைகளுக்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகளா இருக்கும். அதற்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கிறார். கடன் வாங்கியும் உங்ககிட்ட வருமானம் வரும். அதன் மூலமும் சில விரயங்கள், செலவுகள், சுப செலவுகள் ஏற்படும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை உறுதியா கிடைக்கும். இதனால வேலை கிடைக்கல அப்படின்னாக்க முயற்சி பண்ணுங்க, வேலை கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி செய்பவர்கள் கூட அரசு பணிக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தேர்வு எழுதலாம். தேர்வுல வந்து நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று செலெக்ஷன் லிஸ்ட்ல உங்க பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட உண்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க பிராப்தம் இருக்கணும். நமக்கு கவர்மெண்ட் ஜாப் போறதுக்கு நம்ம ஜாதகத்துல பிராப்தம் இருக்கணும். இது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள் ஆகாது.
நமக்கு என்னென்ன கொடுப்பனை நம்ம பெற்று வந்திருக்கிறோமோ அந்த கொடுப்பனை வந்து நம்ம நடக்கும். அது வந்து பொது பலனா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த கோச்சார கிரகங்கள் ஆக்டிவேஷன் வரும்போது அந்த கொடுப்பனைகளும் சேர்ந்து நடக்கும். நம்மளுடைய தசாபுக்தி அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கை கூட பாத்தீங்கன்னாக்க கடந்த காலங்கள்ல உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடுலாம் இருந்திருக்கும். அது ஏறத்தாழ போன மாசமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவா இருந்திருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில குரு அஸ்தங்க நிவர்த்தி ஆயிடுறாரு. குரு பனிரெண்டாம் பாவகத்துல, அதே போல இங்க சுக்கிரன் ஆட்சி பெற்று புதனோடு இருக்கிறதுனால எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன்கள் வரும். குறிப்பா இரண்டாம் தாரம் திருமணத்துக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்க இரண்டாம் தாரத்துக்கான திருமண வரன்கள்லாம் வரும். திருமணமே ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல பாத்தீங்கன்னாக்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் பல்வேறு கஷ்டங்கள் கடந்த சில வருடங்களாக, குறிப்பா இந்த அஷ்டமத்து சனி இருந்த காலகட்டத்தில் இருந்து வேலையில பிரச்சனை, வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாள் சும்மா இருந்து வேற வேலைக்கு போறது, இந்த மாதிரி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழலெல்லாம் கடந்த காலங்கள்ல வந்திருக்கோம். ஒரு நிலையான செட்டில்மெண்ட்டை நோக்கி, ஒரு நிலையான வேலையை நோக்கி நீங்க போகக்கூடிய காலகட்டம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில நிறைய கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், பிள்ளைகளால கூட சில பிரச்சனைகளை கடந்த காலங்கள்ல சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் ஏறத்தாழ முடிந்து விட்டது. இப்ப வந்து இந்த மாசத்துல ஒரு தெளிவான சிந்தனைக்கு வருவீங்க. பிள்ளைகள் மூலம் பெரிய தொல்லைகள் இல்லை, நிம்மதியா இருக்க போறீங்க. செலவு மட்டும் இருக்கும், அது வந்து சுப செலவாதான் இருக்கும் பிள்ளைகள் வகையில. மிருகசிரீசம் நட்சத்திரம், மிருகசிரீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள் சதா கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள். சில பேர்லாம் தற்காலிகமாக கூட பிரிஞ்சிருப்பீங்க, அல்லது தொழில் காரணமாக கூட ஏதோ ஒரு வகையில பிரிவுகள் இருக்கும். குறிப்பா மிருகசிரீசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த உறவுகளால நிறைய கான்ட்ரவர்சியல் பிரச்சனைகளா குடும்ப வாழ்க்கையில இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் நீங்குமானா இந்த மாசத்தை பொறுத்தவரை அந்த பிரச்சனை பெருசா இருக்காது. அதுதாங்க முக்கியம். ஏன்னா அந்த செவ்வாயை பொறுத்தவரை ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்ப்பாளர்கள், எதிரிகள், தொல்லைகள் இல்லை, அவங்கள ஜெயிப்பீங்க. சத்ரு ஜெயம் உண்டு. வயதானவர்களாக இருக்கீங்க, ஐம்பது வயதுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னாக்கா உடல்நலத்துல பாதிப்பு கொஞ்சம் வந்து போகும். உடல்நல விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. ஆறு குடியவன் வலுப்பெறும் போது கடன், நோய், சத்ரு ஜெயம், வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படும். இந்த பன்னிரெண்டாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறது முதல் ஒரு பதினஞ்சு நாள் கொஞ்சம் டிப்ரெஷனா இருக்கும், தூக்கம் இல்லாம கொஞ்சம் மன அமைதி இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணி கொஞ்சம் வாக்கிங் போறீங்க அல்லது சிறிய அளவுக்கு உடற்பயிற்சி செய்றீங்கன்னா மன அமைதி கிடைக்கும். அதே போல அரசு பணியில இருக்கீங்க அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தில் இருக்கீங்க, பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த சூரியன் குரு சேர்க்கை பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால சுப விரயமாக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துறதுனால ஒரு விபரீத ராஜயோகமாகவும் நாம் இதை எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு வகையில வேலை வாய்ப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு பணியில இருக்கிறீங்கன்னாக்க ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வோட ஒரு இடமாற்றம் கூட சில பேருக்கு ஏற்படும்.
பெரிய நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வோட வேற டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஏற்படலாம், அல்லது வேற கம்பெனி நீங்க மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க. உங்க தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கியாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அது ஆதாயத்தை கொடுக்கும். அதுல கடன் வாங்குறதுல அகலக்கால் வைக்க வேண்டாம். தொலைதூர பயணம் சாத்தியமாகும். வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா தாய்நாட்டுக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அதே போல இங்க இருக்கிறவங்க ஆன்சைட்ல ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, வெளிநாட்டுக்கு போறதுக்காக முயற்சிகள் செய்யறீங்க, அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்யறீங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. கிடைக்கும், விசா கிடைக்கும், வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தான தர்மங்கள் செய்வீங்க, கோயில் பணி திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல மாதத்தோட பிற்பகுதியில சூரியன் வந்து உங்க ராசியிலேயே வந்துடுறாரு. சூரியன் பதினஞ்சாம் தேதி, பதினாலாம் தேதி புதன், பனிரெண்டாம் தேதி சுக்கிரன் உங்க ராசியிலேயே இருக்கு. உங்க ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன் ஏறத்தாழ மாதத்தோட பிற்பகுதியில இருந்து. அப்ப இது பாசிட்டிவானா, அதாவது ராசியாதிபதியாக வரக்கூடிய புதன் ஆட்சி பெற்று இருக்கிறது பாசிட்டிவ் தான். எதையும் தாங்கும் இதயத்தோட செயல்படுவீங்க. எத்தனை எதிர்ப்புகள் போராட்டங்கள் வந்தாலும் அவற்றை முறியடிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். சோர்ந்து போன இதயத்தில் ஒரு தெம்பு வரும். குறிப்பா வந்து இதை நம்மளால செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை வரும். இழந்த நம்பிக்கையை மீட்டெடுப்பீங்க. சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கிறதுனால தோற்றப்பொழிவு, நடைஉடை இவற்றில் மாறுபாடுகளை ஏற்படுத்துவீங்க. எதையுமே ஒரு வித்தியாசமா யோசிச்சு செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் அறிவால் வெல்லக்கூடியவர்கள், புத்தியால் பிழைக்கக்கூடியவர்கள், புத்தியால் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். அந்த வகையில புதன் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய பாசிட்டிவ். பாக்குறதுல ஒரு தோற்ற பொலிவோட, முகத்திலே ஒரு பிரைட்னஸோட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் கோபமும் இருக்கும். சூரியன் ராசியிலே இருக்கிறதுனால கோபமும் இருக்கும். ஆனா நிறைய முயற்சி செய்யணும், தன் முயற்சிகள் இருக்கும். மூன்றுக்குரியவன் ராசியிலேயே இருக்கும் போது முயற்சி நிறைய செய்வாங்க. முயற்சிகள்ல வெற்றியும் உண்டாகும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் நீட் போன்ற எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அதுக்கு ரிசல்ட் எப்படி வரும்னாக்க மருத்துவ போறதுக்கான பிராப்தம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னா நிச்சயமா ரிசல்ட் பாசிட்டிவா வருது. அப்ப நிச்சயமா நீங்க வந்து ஃப்ரீ சீட்டை கூட மருத்துவக் கல்லூரியில ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவம் போகக்கூடிய பிராப்தம் இல்லாதவர்கள் வேற கோர்ஸ்ல சேரலாம். அதற்கு தகுந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். விரும்பிய கோர்ஸே கிடைக்கும். ஆனா கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும் இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். பட் ஆனா விரும்பிய கோர்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ராசிக்கு நாலாம் இடத்துல கேது, பத்தாம் பாவகத்துல ராகு. ராகுக்கு வீடு கொடுத்தவன் ராசிக்கு பன்னெண்டுல, அதாவது பத்தாம் பாவகத்துல ராகு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்க வேலையில மாற்றங்கள், இடமாற்றங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் ஏற்படும். பலன் தரும் பயணங்களும். குரு பார்வையில நாலாம் பாவகம். உடல் நலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க, வயதானவர்களாக இருக்கீங்கன்னா மட்டும்தான். அதே போல இந்த காலகட்டத்தில் ஒரு பொருள் வாங்குறீங்க அல்லது ஒரு வீடு அல்லது வாகனம், சொத்துக்கள் வாங்குறீங்கன்னா அதுல எச்சரிக்கையா இருங்க. டாக்குமெண்டேஷன் வெரிஃபை பண்ணிங்க.
நஷ்டமடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பன்னெண்டுல இருக்கிறதுனால சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னாக்க அசுப விரயங்கள்லாம் குறையும். அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். தான தர்மம் செய்யறீங்க, யாருக்காவது வந்து சித்திரண்ணை வாங்கி கொடுத்துட்றீங்கன்னு வச்சிங்களேன், வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வியாழக்கிழமையில உங்களுக்கு பெரிய செலவு இல்லைன்னு அர்த்தம். அல்லது யாருக்காவது ஆடை தானம் செய்யறீங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்கன்னா கூட முடியாதவர்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்கனாக்க உங்களுக்கு உடல்நலம் ஆரோக்கியமா இருக்கு, அதற்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சனியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுப்பார். ஹார்ட் ஒர்க் இருக்கும். ஹார்ட் ஒர்க் இருந்தாலையும் மேலதிகாரிகளுடைய டார்ச்சர் டென்ஷன்லாம் இல்லாம அவங்களுடைய பாராட்டுக்கள் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் மற்றவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம தவிக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணலாம், பணம் கைக்கு வரும். அதே போல சொத்துக்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமாக நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அல்லது அந்த சொத்தை விற்கிறதுனால ஆதாயங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால மேக்சிமம் விற்க முடியாத சொத்து வச்சுட்டு இருக்கீங்க, அது விற்கிறதுக்காக பையர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னாக்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பையர்ஸ் வருவாங்க, விற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய கால காலகட்டமாக இருக்கும். இந்த ஒன்பதுல இருக்கக்கூடிய சனியால தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். தந்தை வழி உறவுகளால கருத்து வேறுபாடுகள் வரலாம். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தந்தையின் உடல்நலனில் கவனம் செலுத்திங்க, அவ்வளவுதான். இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தாங்க. உங்களுடைய சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இருள்லாம் விலகிட்டு தான் வருது. ஒன்னே ஒண்ணு, பணம் செலவு பண்ற விஷயத்துல எச்சரிக்கையாக இருந்தீங்க. சுப விரயங்களா கொஞ்சம் பண்ணிட்டீங்கன்னாக்க அசுப விரயங்கள் குறையும். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுங்க, போதுமானது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்துல எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்குன்னா மண்மனை, விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, மருத்துவம், இன்ஜினியரிங் சார்ந்த துறைகள்லாம் நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். குறிப்பா வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், சேல்ஸ், மார்க்கெட்டிங், ஆசிரியர் பணி, கன்சல்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கு கூட கூடுதலாக வருமானம் கிடைக்கும், முன்னேற்றம் உண்டு. இந்த துறையில நீங்க வேலை வாய்ப்பு தேடுறீங்கன்னா ஈஸியாகவும் கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, அந்நிய தொடர்புள்ள தொழில்கள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. முடிஞ்சாக திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னாக்க பௌர்ணமி நாட்கள்ல திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டு வாங்க, அல்லது அமாவாசை நாட்கள்ல கூட போகலாம். அதே போல புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, மிருகசரீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அல்லது வீட்டிலேயே கூட அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு வகையில சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து ஒரு பொது பலனாக தான் சொல்றேன். நமக்கு வந்து தசாபுக்தி நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எந்த பெரிய கஷ்டமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள கூட பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கு அப்படின்னாக்க உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. பிரிஞ்சிருந்தீங்கன்னா கூட ஒன்னா சேருவீங்க.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.